ஒரு 10 ரூபாய் பொறிகடலை வாங்கி அவருக்கு படைத்து நிவேதனம் செய்து அந்த பகவானை தடைப்பட்ட காரியத்தை நிறைவேற்றிக் கொள்ளுவதற்கு அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய அளவிற்கு மிக எளிமையான கடவுள். ஒரு காரியம் நடக்கல, நமக்கு எந்த ஒரு காரியம் தடைபட்டுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த விநாயக பெருமானை நினைத்து ஒரு சிதறுகாய், அந்த விநாயகர் கோயிலுக்கு முன்னாடி ஒரு சிதறுகாய் போட்டாலே போதும், உங்களுடைய விக்னங்கள் எல்லாம் சிதறி ஓடிவிடும் என்கிற அளவிற்கு அங்கே அவர்களுக்கு நல்ல ஒரு காரியங்கள் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி ஒரு தடவை ஔவையார் விநாயக பெருமானை தினமும் வழிபடுவது இயல்பு. அப்படி வழிபடும் பொழுது வேக வேகமாக பூஜை செய்தாராம். இதை உணர்ந்த விநாயகர் ஔவையார் முன் தோன்றி கேட்டார்கள், ஏன் இவ்வளவு அவசரம், எதற்காக பதறுகிறாய் என்று ஔவையாரிடம் கேட்க, சுந்தரமூர்த்தி அவர்கள் கைலாயம் செல்ல காத்திருக்கிறார்கள், அவர்களோடு நானும் செல்ல வேண்டிய அவசரத்தில் இருக்கிறேன் என்று சொன்னவுடன் விநாயக பெருமான் சொன்னாராம், நீ கைலாயத்திற்கு தானே போக வேண்டும், நான் உன்னை அழைத்து செல்லுகிறேன், கவலைப்படாதே என்று சொன்னவுடன் ஔவையார் விநாயகர் அகவலை அங்கே பாடுகிறார். அப்படித்தான் அந்த விநாயகர் அகவல் தோன்றிய கதை. அதே மாதிரி அந்த கைலாயத்திற்கு அழைத்து சென்று பெருமைப்படுத்தப்பட்ட ஒரு நல்ல ஒரு நிகழ்வு அது. அதே மாதிரி பொதுவாக ஆவணி மாதம் வளர்வரையிலே வரக்கூடிய 4வது திதியிலே சதுர்த்தி, இன்னொன்று சங்கடகர சதுர்த்தி. இது விநாயகருக்கு மிகவும் பிடித்த ஒரு நாள். பிடித்து வைத்தார் பிள்ளையார். ஒரு மஞ்ச பிள்ளையார் வச்சா போதும். விநாயகர் வாங்குவதற்கு பைசா இல்லை என்று சொன்னால் ஒரு மஞ்ச விநாயகரை வைத்து கூட நம்ம வழிபடலாம். கிராமப்புறங்களிலே ஏழை விவசாய பெருமக்கள் அறுவடை செய்யும் பட்சத்திலே அவர்கள் விநாயகரை வணங்கித்தான் அவர்கள் தங்கள் காரியங்களை நினைப்பார்கள். அந்த வயக்காட்டுல எந்த விநாயகரை கும்பிடுறது? அந்த மாடுகள் போட்ட சாணத்திலே எடுத்து ஒரு விநாயகரை பிடித்து அதுல ஒரு சின்ன அருகம்புல்லை வைத்து வணங்குவார்களாம். அவர்களுடைய தானியம் நிறைவடையும். இதுல ஒரு பெரிய ஒரு, இப்ப நான் பேச போறது பூராமே விநாயகரோட அறிவியலை இணைத்து தான் பேச போகிறேன். நமது பெரியவர்கள் இந்து தர்மத்திலே ஒவ்வொன்றிலும் ஒரு அறிவியல் உண்மையை வைத்திருக்கிறார்கள். பொதுவாக சாதாரணமாக சாணி இருந்தால் அதிலே புழு பிடிப்பது இயல்பு. வீட்டுக்கு பின்னாடி சாணி வச்சிருக்கோம்னா ஒரு வாரம் எடுக்காம இருந்தோம்னா அதுல புழு பிடிச்சிரும். ஆனா நீங்க மஞ்ச பிள்ளையார் பிடிச்சு ஒரு அருகம்புல்ல வச்சிட்டீங்கன்னு சொன்னா அது இந்த உலகம் இருக்கும் வரையிலும் அந்த சாணி பிள்ளையாரிலே ஒரு புழு கூட பிடிக்காது. இது ஒரு பெரிய அறிவியல் அதிசயம். அப்போ அந்த விநாயகரை நினைத்து அருகம்புல்லை வைக்கும் பொழுது அப்படி ஒரு நல்ல ஒரு விஷயங்கள். பொதுவாக எந்த ஒரு வீடு பால் காய்ச்ச போறோம்னா ஹோமம் பண்றதுக்கு முன்னாடி 1008 ஹோமங்கள் இருந்தாலும் முதல் ஹோமம் எது? கணபதி ஹோமம். அந்த கணபதி ஹோமம் செய்யும் பட்சத்திலே காரிய தடைகள் விலகும், விக்னங்களை நீக்கலாம். இந்த கணங்களுக்கெல்லாம் அதிபதி கணபதி. பொதுவாக ஒருவர் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், பாசிட்டிவ் ரேஸ் இருக்கணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அரச மரத்தடி விநாயகருக்கு அந்த ஒரு அமைப்பு உண்டு. பொதுவாக ஞானக்காரகன் கேது என்று சொல்லுவார்கள். அதே மாதிரிதான் ஞான கடவுள் விநாயக பெருமான். பொதுவாக ஞான மார்க்கத்தை சார்ந்த கேதுவனுடைய நட்சத்திரங்கள் 3: அசுவதி, மகம், மூலம். இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிறக்கும் போது கேது திசை நடக்கும். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு குலதெய்வத்தை கும்பிடுறீங்களோ இல்லையோ, இந்த விநாயகரை கும்பிடுங்க. ஏன்னா ஞானக்காரகன் கேதுவின் நட்சத்திரத்தை பெற்ற நீங்கள் அசுவதி, மகம், மூலா நட்சத்திரக்காரர்கள் இந்த விநாயகரை வணங்கினால் அவர்கள் குலதெய்வத்தை வழிபட்டது போல. அதே மாதிரி மற்ற நட்சத்திரக்காரர்களுக்கும் கேது திசை நடக்கும் பொழுது ஒரு சில பிரச்சனைகள் வரும். அவ்வாறு கேது திசை நடக்கும் பொழுது விநாயக பெருமானை நீங்கள் நினைத்து வணங்கினால் கண்டிப்பாக உங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த நேரத்திலே ஒரு 3 கடவுள்களை இந்த விநாயகரோடு இணைத்து பேச இருக்கிறேன். ஒன்று விநாயகர், இன்னொருவர் ஆஞ்சநேயர், இன்னொருவர் ஆதிசேஷன். இந்த 3 பேருக்கும் என்ன தொடர்பு? ஆஞ்சநேயர், நம்ம விக்னேஸ்வரர், ஆதிசேஷன் 3 பேரும் பிறந்தது மூலா நட்சத்திரம். 3 பேருக்கும் தனுசு ராசி. 3 பேருக்குமே தும்பிக்கை இருக்கு. நம்ம விநாயகருக்கு வாயில வாலு, ஆஞ்சநேயருக்கு இடுப்புல வாலு, ஆதிசேஷனுக்கு கால்ல வாலு. 3 பேருக்கு வாலு இருக்கு. விநாயகருக்கு வாயில, ஆஞ்சநேயருக்கு இடுப்புல, ஆதிசேஷன் பாம்புக்கு கால்ல. இந்த மூன்று பேருக்குமே திருமணமாகவில்லை, இவர்கள் பிரம்மச்சாரிகள். புரியுதா? இந்த ஆதிசேஷன் என்பவன் ராமாயணத்திலே வரக்கூடிய லட்சுமண பெருமான் தான் ஆதிசேஷனாக வந்து பிறந்ததாக சொல்லுகிறார்கள். ஆக இந்த அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் வைப்பது இயல்பு. நம்ம விநாயகருக்கும் செந்தூரம் வச்சு வழிபடுறது இயல்பு. அவருக்கு பிடிச்ச பொருட்கள் பூஜைக்கு உண்டானது செந்தூரம், இன்னொன்று அருகம்புல் மாலை, இன்னொன்று சங்கு, இன்னொன்று மோதகம். இதுகளை வைத்து நம்ம பண்ணலாம். இதுல அந்த காலத்துல பாத்தீங்கன்னா அரச மரத்துக்கு சுற்றி வந்தால் அடிவயிற்றை தடவி பார்க்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அரச மரத்தை சுத்த சொன்னாங்க. அது எப்படிங்க அரச மரத்தை சுத்தினா எப்படிங்க குழந்தை பிறக்கும்னு நீங்கெல்லாம் கேட்கலாம். பொதுவாக அரச மரம் எங்கு இருக்கும் அப்படின்னா நீர்நிலைகள் நிறைந்த இடத்துல, ஒரு கண்மாய்க்கு மேலேயோ ஒரு ஆத்தங்கரையிலையோ ஒரு குளத்தங்கரையிலையோ இருக்கும். ஆக இந்த அரச மரத்துல வந்து என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா அபரிமிதமான ஆக்சிஜனை கொடுக்கக்கூடிய வல்லமை வாய்ந்தது அரச மரம். அதுலயும் சோம அமாவாரம் அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க. சோமவாரத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்று பொதுவாக அங்கே வரக்கூடிய ஐம்பூதங்களிலே காற்று முதன்மையானது. அந்த காத்துல நம்மளாம் உலகத்துல வாழ முடியாது. அந்த காற்று எங்கும் நிறைந்திருக்கிறது. அதுவானது அந்த அரச மரத்துக்கடியில இருக்க நீர்ல பட்டு அந்த நீர்மத்தன்மையை அந்த காற்று அடைந்து அரச மர இலைகளுக்கு இடையே செல்லும் போது அந்த காற்றிலே ஒரு அளவுக்கு அதிகமான ஒரு வித்தியாசமான ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் ஏற்படும். அந்த மாதிரி நேரங்கள்ல பாத்தீங்கன்னா அது 11:30 வரைக்கும் தான் அரச மரத்தை சுத்தணும். காலையில 11:30 மேல சுத்துனீங்கன்னா செரட்டோன் அப்படிங்கிற ஒரு வாயு அரச மரத்துல வரும். அந்த வாயு நமக்கு தேவையற்ற வாயு. அதனாலதான் காலையில அதுவும் மார்கழி மாசத்துல பிரம்ம முகூர்த்தத்திலே அரச மரத்தை சுற்ற சொல்லுவார்கள் குழந்தை இல்லாதவர்களை ஈர துணியோட. அந்த ஆக்சிஜனுக்கு O2 என்று சொல்வதை விட O3 என்று சொல்லலாம். ஆக்சிஜனுடைய ஒரு இதானது கூட இருக்கும். அந்த ஈரப்பதம் அதிகமா இருக்கும் பொழுது அந்த அரச மரத்து இலை நமக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும், பாசிட்டிவ் ரேஸ் கிடைக்கும். அந்த மாதிரிலாம் உண்டு. பொதுவா பூச நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான மரம் அரச மரம். இந்த அரச மரத்தை பொறுத்தளவுல பாத்தீங்கன்னு சொன்னா, குழந்தை இல்லாதவங்களை ஏன் சுத்த சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த இலையிலே ஈரப்பதமான காற்று அந்த இலையிலே பட்டு இவர்கள் ஈரத்துணியோடு வயிற்றிலே படும் பொழுது அங்கே ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனான பைட்டோ வெலைடில் சப்ஸ்டன் அப்படிங்கிற, பாப்பா அம்மா பேசக்கூடாது, பைட்டோ வெலடில் சப்ஸ்டின் அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த பெண்மணிகளுடைய மூச்சு காற்றுல உள்ள போய் கர்ப்பப்பை பங்கனை சிறப்பாக அடைய வைக்கிறது என்று ஒரு சித்த மருத்துவர் சொல்லி இருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே இதை நான் சொல்லுகிறேன். அதுல பெலோபியன் டியூபா இருக்கட்டும், கருமுட்டை வளர்ச்சி குறைவுனால நிறைய பேருக்கு செயற்கை கருமுட்டை வாங்க வேண்டியிருக்கு. ஆண்களுக்கா இருக்கட்டும் பெண்களுக்கா இருக்கட்டும். இதுக்கு அரச மரத்து இலைய நல்லா கொதிக்க வச்சு அந்த கொதிச்ச தண்ணியை தயிர் சாதத்துல பிசைஞ்சு சாப்பிட்டாலே கருமுட்டை வளராதவர்களுக்கு கருமுட்டை வளரும். அரச மரத்து இலையை நன்கு காய வைத்து நல்லா பொடி செஞ்சு அது தினம் சாப்பிட்டா விந்தணுக்கள் குறைபாடு உடைய ஆண்களுக்கு மிக சிறப்பு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருமண காலங்கள்லயோ இந்த மாதிரி ஒரு காலங்கள்ல வேள்வி காலங்களில் அரசங்குச்சி ஆலங்குச்சி போன்ற குச்சி சமித்துகளை இங்கே இடுகிறார்கள். அந்த அக்னியிலே இடும் பொழுது அதிலிருந்து வரக்கூடிய வேதிப்பொருள் இந்த காற்று மண்டலத்திலே இருக்கக்கூடிய மாசுபட்ட ஒரு சில விஷயங்களை அழிக்கக்கூடிய ஒரு வல்லமை வாய்ந்ததுதான் இது. பொதுவாக ஒரு மண்டலம் சுற்ற சொல்லுவதனுடைய காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு மண்டலத்துக்கு உண்டான நாட்கள் 48. ஒரு மண்டலம்னா 50 நாள் கிடையாது, 40 நாள் கிடையாது, 30 நாள் கிடையாது. ஏன் 48 வச்சிருக்காங்க? யாருக்காவது காரணம் தெரியுமா? 27 நட்சத்திரம், நான் சொல்றதை கூட்டுங்க. 27 நட்சத்திரம், 12 ராசி பிளஸ் 9 கிரகங்கள். 27 பிளஸ் 12 பிளஸ் 9 is equal to 48. நோய்க்கும் பாரு பேய்க்கும் பாருன்னு சொல்லுவாங்க. இந்த 48 நாள் ஒரு மருந்து சாப்பிடும் பொழுது இந்த நட்சத்திர கிரக ராசிகளுக்கு அடங்காதது எதுவுமே கிடையாது. ஐயப்பன் கோயிலுக்கு நீங்கள் விரதம் இருப்பது கூட இந்த ஒரு மண்டல கணக்கு தான். ஆக இந்த அரச மரத்தினுடைய ஒரு தன்மை மிக சிறப்பான நன்மை. அதனாலதான் மகாபாரத கிருஷ்ணர் மரங்களிலே நான் அரச மரம் என்று சொன்னார். அதே மாதிரில பாத்தீங்கன்னா அரச மரத்துக்கடியில விநாயகர் மட்டும் இருக்க மாட்டாரு, நாகங்கள் நிறைய பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. தனித்தனியா நாகங்கள் இருக்கும். அதுல ஒரு சில நாகங்கள் இப்படி பின்னப்பட்டிருக்கும், பார்த்திருக்கீங்களா? பின்னப்பட்ட நாகங்கள் தனியாக இருக்கும். அதை போய் இந்த பெண்கள் சுத்தி நாகதோஷம் உடையவர்கள், திருமணமாகாதவர்கள் எல்லாம் சுற்றி வருவது இயற்கை. இந்த இரட்டை பின்னப்பட்ட நாகம் ஏன் அரச மரத்துக்கடியில வைக்கப்படுகிறது என்று பார்த்தோம் என்று சொன்னால், அலோபதி மருத்துவ டாக்டர்கள் கார்ல பாத்தீங்கன்னா பின்னாடி ஒரு குறியீடு இருக்கும். இது டாக்டர் காரு அப்படின்னு எப்படி பார்ப்போம்? பின்னப்பட்ட ரெட்டை பாம்புகள், நடுவுல ஒரு கம்பு இருக்கும். இந்த சின்னம் தான் அரச மரத்துக்கடியில வைக்கப்படுகிறது. இந்த பின்னப்பட்ட பாம்பு என்பது என்ன அப்படின்னு சொன்னா, கடகராசியில் இருக்கக்கூடிய, ஹலோ கொஞ்சம் பேசாம இருந்தீங்கன்னா 4 பேர் கேட்கும். ஆயில்ய நட்சத்திர குறியீடு பின்னப்பட்ட ஒரு பாம்பு. அந்த ஆயில்ய நட்சத்திரத்திலே செவ்வாய் பகவான் நீசம் அடைகிறார். செவ்வாய் என்பவர் இரத்தக்காரகன். ஒரு மனிதனுக்கு நோய் வர வேண்டும் என்று சொன்னால் ரத்தம் கெடும் பொழுதுதான் அவருக்கு நோய் வரும். ஆக செவ்வாய் நீசப்படக்கூடிய ஆயில்ய நட்சத்திர குறியீடான அந்த இரட்டை பாம்பினை கற்களாக வடிவமாக்கி அந்த சிற்பிகள் அந்த இரட்டை பாம்புகளை அரச மரத்துக்கடியில வச்சிருக்காங்கன்னு சொன்னா, இதுதான் அந்த மருத்துவ குறியீடினுடைய, அலோபதி மருத்துவ குறியீடுடைய ரகசியமே அதுதான். அவங்க கிரேக்க நாட்டிலே இருக்கக்கூடிய மருத்துவ குறியீடின் அடிப்படையில் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். நமது இந்து பெரியவர்கள் இந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயங்களை வைத்திருப்பதனால தீராத வியாதி உள்ளவர்கள் இந்த இரட்டை பாம்பினை பார்த்து விட்டு வந்தாலே அவர்களுடைய வினையானது தீரும் என்பது உண்மை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா, விநாயகரை பொறுத்தளவிலே அகன்ற காதினை உடையவர், பருத்த வயிறினை உடையவர். அவர் எடுத்த வாகனம் மூசிக வாகனம். நமக்கு சின்ன குழந்தைகளுக்கு சிரிப்பு வரும், இவ்வளவு பெரிய உருவத்தை இந்த மூசிகன் எப்படி தாங்குறாரு அப்படின்னு நினைக்கலாம். இதுல என்ன தத்துவம் இருக்கிறது என்று சொன்னால், மிகவும் வலிமை வாய்ந்தவர்கள் கூட மிக எளிமையானவர்கள் சமாளித்து விடுவார் என்பதுதான் இதனுடைய தத்துவம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி. இந்த சதுர்த்தி என்று பாத்தீங்கன்னா வளர்பிறை சதுர்த்தியிலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய மூணாம் பிறவை எல்லாரும் பார்க்கணும், பார்த்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நாலாம் பிறைய பார்த்தா நாய்பட்ட பாடு படுவார்கள் என்று சொல்லுவார்கள். அதனால நாலாம் பிறைய பார்த்தா நாய்பட்ட பாடுன்னா, ஒரு தடவை கைலாயத்திலே விநாயகர் பெருமான் கொலக்கட்டையெல்லாம் சாப்பிட்டுட்டு நடந்து வந்தாராம். அப்போ சந்திரன் இருக்கார் இல்லையா, பார்த்து நக்கலா சிரிச்சிருக்கிறார். விநாயகர் இப்படி பார்த்தாராம், ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமோன்னு நினைச்சு அந்த சந்திரன் என்ன பண்ணாராம், மன்னிப்பு கேட்டுட்டு இனிமே நான் இந்த மாதிரி செய்ய மாட்டேன்னு சொல்லியிருக்கார். விநாயகர் அந்த சந்திரனை மன்னித்து விட்டு நாலாம் நாள் இன்னைக்கு இன்னைக்கு தான் நீ என்னை பார்த்து சிரிச்ச, இந்த நாள் எனக்குரிய நாள். இந்த நாலாம் நாள் அன்று நீ வளர்பிறையில நாலாவது பிறையாக வரும் பொழுது நாய்பட்ட பாடுபடுவார்கள், இது உனக்குண்டானதல்ல எனக்குண்டானது என்று சந்திரனிடம் சொன்னதால் தான் அந்த நாலாம் பிறையை பார்க்க கூடாது என்று சொல்லுகிறார்கள். அதான் அதுல இருக்கக்கூடிய தத்துவம். இது தவிர அவருக்கே உரித்தது சங்கடகர சதுர்த்தி. சங்கடங்கள் இருந்தால் நீக்கி விடுவார். அந்த சங்கரனுடைய மைந்தன் நமது சங்கடங்களை தீர்த்து வைப்பார் என்பது உண்மை. அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னா விநாயகருக்கு தோப்பு போடுறோம், தோப்பு கரணம் போடுறோம். பள்ளிக்கூடத்துல நம்ம எல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது நம்ம ஏதாவது தப்பு பண்ணினாலோ இல்ல சரியாக பதில் எழுத விடாட்டா தோப்பு கரணம் போட சொல்லுவாங்க. தோப்பு கரணம் போடுறது இன்னைக்கு தண்டனை நினைச்சு எத்தனையோ பெற்றோர்கள் ஆசிரியர்களை என் பிள்ளைய தோப்பு கரணம் போட விடாதீங்கன்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு நிலைமை மாறிக்கிடுச்சு. இந்த காது இருக்கிறதே the controller of the body தான் இந்த காது. இந்த இடத்துல இதயம், இந்த இடத்துல மூளை, இந்த இடத்துல பார்த்தா சிறுநீரகம். இந்த காதுக்குள்ளேயே நம்ம உடல் உறுப்புகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இடம் இருக்கு. அதை நம்ம இப்படி ஒரு திருகு திருகி தோப்பு கரணம் போடும் பொழுது நீங்களே சும்மா இருக்கும்போது இப்படி காதை திருகி பாருங்க, தூக்கம் வந்துச்சுன்னா தூக்கம் வராது. சோம்பேறித்தனமா இருக்கு அப்படின்னா இதை திருகி பார்த்தீங்கன்னா உடனே அந்த படிக்காத பையன் உடனே அவனுக்கு அந்த ஞானம் கிடைச்சு படிக்கணும், மனசுல தங்கணும் அப்படிங்கிறது வரும். இதனுடைய அடிப்படையிலே சீனாவிலே அக்குபஞ்சர் மருத்துவ முறை என்று ஒன்று இருக்கிறது. காதிலே இருக்கக்கூடிய அந்த காந்த புள்ளியிலே ஊசியை வைத்து ஸ்டிமுலேட் பண்ணுவாங்க. அப்போ அந்த அக்குபஞ்சர் முறைப்படி எந்த உறுப்பு பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த கண்ட்ரோல் பாயிண்ட்ல காதுல அக்குபஞ்சர் ஊசி வச்சு திருகுவாங்க. அதன் அடிப்படையிலே நோயானது தீரும். இதைக்காகத்தான் நமது விநாயகர் பெருமானுக்கு முன்னதாக நாம் தோப்பு கரணம் போடுகிறோம். ஆக அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த அரச மரம் இருக்கிறது மாதிரி அரச மரத்துக்கு கீழே அக்னி ஈஸ்வரன், அக்னி ஈஸ்வரன், அக்னியினுடைய உடம்பு உஷ்ணமான உடம்பு, உஷ்ணமான உடம்பு. அந்த உஷ்ணத்தை தீர்ப்பதற்காகத்தான் வில்வத்தை நாம் அவருக்கு அர்ச்சிக்கின்றோம். அதே வில்வ இலையே நம்ம காலையில வெறும் வயிற்றுல சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்முடைய உடல் வெப்பமானது மாறும். இதே பெருமாளுக்கு நம்ம என்ன அர்ச்சனை பண்றோம்? துளசி. பெருமாள் எப்ப பாருங்க அந்த நீரிலேயே படுத்த படுக்கையாக பாம்பனையிலே படுத்திருக்கிறார். அவருக்கு சளி பிடிக்குமா பிடிக்காதா? அந்த தண்ணியிலே இருக்கக்கூடிய பெருமாளுக்கு சளி பிடிக்காம இருக்கிறதுக்கு தான் துளசியை நாம் அர்ச்சனை செய்கிறோம்.
சிவனுக்கு வில்வம், பெருமாளுக்கு துளசி. அதே மாதிரி வெயில் காலங்களிலே, கோடை காலங்களிலே மே மாதத்துல அம்மன் வழிபாடு பண்ணுவாங்க. அம்மனுக்கு முக்கியமானது வேப்பிலை. வேப்பிலை இல்லாமல் அம்மன் வழிபாடு கிடையாது. அந்த கோயிலை சுத்தி கண்டிப்பா வேப்பிலையை கட்டி வச்சிருப்பாங்க. காரணம், அம்மை போன்ற வெப்பு நோய்கள் அங்கே வரும். அப்போ இந்த அம்மை நோய் வராமல் இருப்பதற்கு அவர்கள் என்ன செய்வார்கள்? வேப்பிலையைத்தான் பயன்படுத்துவார்கள். வேப்பிலை படுக்கையிலே அந்த குழந்தையை படுக்க வைப்பார்கள். அதே மாதிரி இந்த அருகம்புல்லை பொறுத்தளவிலே விநாயகருக்கு சாத்துகிறார்கள். ஏன் அருகம்புல்ல கொண்டு போய் சாத்துனாங்க? ஏன் சுடுகாட்டு பகுதியிலே இருக்கக்கூடிய அந்த எருக்க பூவினை மாலையாக சமர்ப்பிக்கிறார்கள் என்று சொன்னால், விநாயகர் இருக்கக்கூடிய இடம் பூராமே நீர்நிலைகளிலே, அந்த புல்வெளிகளிலே பூச்சிகள் இருக்கக்கூடிய இடத்துலதான் அந்த இவர் விநாயகர் இருப்பார். அப்போ அந்த பூச்சி கடிக்கு அருகம்புல் அற்புதமான ஒரு மருந்து. உங்களுக்கு அரிப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா காலையில எந்திரிச்சோன்னா அருகம்புல்ல அரைச்சு ஒரு கைப்பிடி அதை ஜூஸா பண்ணி ஒரு 10-15 நாள் சாப்பிட்டீங்கன்னா அந்த அரிப்பெல்லாம் மாறிடும். அதோட 5 மிளகு சேர்த்துக்கிடணும். சேர்த்துக்கிட்டீங்கன்னா இந்த அருகம்புல் ஜூஸ் ஆனது, ஜூஸை உடனே எடுத்து எடுத்து டீ குடிச்ச மாதிரி மடக்கு மடக்குன்னு குடிச்சிடக்கூடாது. ஒரு டம்ளர் ஜூஸை ஒரு 2 மணி நேரமாவது எடுத்து கொஞ்சம் வாயில விட்டு அந்த உமிழ்நீரோட கலந்து கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடணும். ஒரு டம்ளரை முடிப்பதற்கு அவர்கள் 2 மணி நேரம் எடுத்துக்கொள்ளலாம். அதனாலதான் இந்த அருகம்புல்லானது அவருக்கு விநாயகருக்கு அணிவிக்கப்படுகிறது. அதே மாதிரி ஒரு பாம்பு கடிச்சிருச்சு, தேள் கடிச்சிருச்சு அந்த பகுதியில அப்படின்னா அந்த எருக்கம் பூவை எடுத்து வாயில போட்டு மென்னம்னு சொன்னா அதை நீங்க விஷம்னு சொல்றீங்க. விஷத்துக்கு விஷம் முறிவு. வாயில போட்டு மென்னுட்டு அதவே எருக்கம் பாலை எடுத்து அந்த தேள் கடிச்ச இடத்துல வச்சோம்னு சொன்னா அது சரியாயிரும். அப்போ இயற்கையோடு இணைந்து அந்தந்த இடத்திற்கு ஏற்றவாறு அங்கே அவர்களுக்கு அபிஷேக பொருட்கள், அர்ச்சனை பொருட்களாக அருகு, வேம்பு, துளசி, வில்வம் போன்றவைகளை வைத்திருக்கிறார்கள். அதே போல ஒருத்தருக்கு ஏழரை நாட்டு சனி என்று வைத்துக் கொள்வோம், அஷ்டம சனி என்று வைத்துச் சொல்லுவோம், கண்ட சனி என்று வைத்துச் சொல்லுவோம். இவர்களுக்கெல்லாம் வந்து நீங்க சனீஸ்வரனை போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நேரா விநாயகரை போய் சாஷ்டாங்கமா விழுந்தீங்கன்னா Saneeswaran controlled by Lord Vigneswara. அதனால விநாயகரையோ அல்லது ஆஞ்சநேயரையோ நீங்கள் அடிபணிந்தால் உங்கள் ஏழரை சனியின் திணை மாறும் என்று கூறி, உங்களுடைய நேரத்தின் காலத்தின் அருமை கருதி எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த இந்த படூர் பசிபிகா ஆறும் ஹாப்பினஸ் டவர் மக்களுடைய அன்பு உள்ளங்களால் நான் இங்கே பேச வந்திருக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் உங்களுடைய நிர்வாகத்திற்கும் எனது மனதார்ந்த வணக்கங்களை தெரிவிக்கிறேன்.
வணக்கம்.
அனைவருக்கும் விநாயகர் வணக்கம்.
அனைவருக்கும் விநாயகர் வணக்கம். வணக்கம்.
விநாயகர் ஸ்துதி சொல்லு.
தூய்.
ஜெய் கணேசா.
ஜெய கணேசா.
ஜெய் கணேசா தேவா.
பார்வதி பிதா மகாதேவா. நன்றி.